தொடர்ந்து பெங்களூருவில் கோடைக்கால குடிநீர் பிரச்சனையை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குடிநீர் வாரியம் கடுமையான கட்டுப்பாடுகளை அதிரடியாக விதித்துள்ளது. இது குறித்த தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாரதிராஜா. பாரதிராஜா, வணக்கம். தற்பொழுது பெங்களூர் நகரவாசிகளுக்கு அங்கு குடிநீர் வாரியம் விதித்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்னென்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
பெங்களூர் நகரில் குடிநீரை வேறு பயன்பாட்டிற்கு, குறிப்பாக சொல்லணும்னா வாகனங்களை கழுவுவது, அதே போல் கார்டனிங் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு, குறிப்பாக கட்டுமான பணிகளுக்கு கூட பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? இதுக்கான காரணம் என்ன? ஏனென்றால் கடந்த ஆண்டு கோடை காலத்தில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாட்டை சந்தித்தது பெங்களூர் நகரம். அதைத் தொடர்ந்து தான் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பேசுவதற்கு பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரிய ஆணையர் நம்ம கிட்ட இருக்கிறார். சார், முதல்ல கேட்கலாம், ஏன் இந்த திடீர் கட்டுப்பாடு? போன வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாவது வாரத்தில் தான் இது போன்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. ஏன் இந்த வருஷம் இவ்வளவு முன்கூட்டிய பிப்ரவரி இரண்டாவது வாரத்திலே இந்த ஆணை பிறப்பிக்க வேண்டியதாச்சு?
கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோடை காலத்தில் வந்து நம்முடைய நிலத்தடி நீர் வந்து வெகு வேகமாக குறைந்து வந்தது. அதற்கு காரணம் என்னவென்றால் பருவ ம மழை வந்து தப்பி போச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற சம்மரில் வந்து நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அவங்களோட இணைந்து வந்து ஒரு ஐஓடி சென்சாரை பயன்படுத்தி நம்ம வந்து கிரவுண்ட் வாட்டரை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி மானிட்டர் பண்ணும்போது கிரவுண்ட் வாட்டர் லெவலை வந்து வேகமாக அதிகமாக எடுக்கிறாங்க மக்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எண்பது கோடி லிட்டர் தண்ணியை வந்து கிரவுண்ட் வாட்டர் தண்ணியை வந்து மக்கள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து இப்போ மழை இல்லாத காலத்தில் இந்த மாதிரி அதிகமாக தண்ணியை வந்து உறிஞ்ச உறிஞ்ச என்ன ஆகும்னா கிரவுண்ட் வாட்டர் கம்மியாயிடும். ஸோ கிரவுண்ட் வாட்டர் கம்மியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை அதிகமாகும். பெங்களூருடைய முப்பது சதவீதம் தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர்லேருந்து தான் வருது. ஒட்டுமொத்த இந்த தண்ணியை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி ஏன் இவ்வளோ அவசரமாக நம்ம எடுக்கிறோன்னா, எப்போவுமே வருமுன் காப்போம்ன்றது தான் வந்து மிக பெரிய நம்முடைய நோக்கு. அது அந்த அடிப்படையில் வந்து இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை பெரிய அளவில் ஆகாமல் முன்னெச்சரிக்கையாகவே இந்த இதை கம்மி பண்ணுறதுக்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
சார், நிலத்தடி நீரை சேமிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயம்தானாலும் கூட இந்த இண்டிவிஜுவல் வீடுகள் இருக்கு இல்லையா, தனிப்பட்ட வீடுகள், அவங்களாம் இதில் இந்த ட்ரீட்டட் வாட்டர் கிடைக்கிறதுல நிறைய சிக்கலை சந்திக்கிறாங்க. குறிப்பாக கட்டுமான பணிகளுக்கு யாரோ ஒரு சின்ன வீடு கட்டுறாங்க, அவங்களாம் பெரிய சிக்கலை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து இந்த கார் வாஷிங் பண்ணுறதுக்காக வந்து நிறையா கார் வாஷிங் யூனிட்ஸ் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ட்ரீட்டட் வாட்டரை யூஸ் பண்ணுறதுக்கு இன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டெட் ஆஃப் வீட்டில் வந்து ஒரு ஹோஸ் பைப் வச்சுட்டு அவங்க வந்து நிறையா தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணி ஒரு வண்டியை கழுவுறதை விட அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கார் வாஷிங் யூனிட்டில் கொடுத்து அவங்க வந்து வாட்டர் ரீசைக்கிள் பண்ணி ட்ரீட்டட் வாட்டரை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கார் பிரச்சனை கம்மியாயிடுது. மற்றபடி வேறு விஷயங்கள் ட்ரீட்டட் வாட்டருக்குமே வந்து நாங்கள் டேங்க் டேங்கர் மூலமாக கொடுக்குறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸுக்கும் நாங்கள் டே டேங்கர் மூலமாக கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். எங்களது டேங்கர் ரெடியாக இருக்குது. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸுக்கு கூட இந்த மாதிரி அதிகப்படியான குடிக்கக்கூடிய நீரை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. போர்வெல் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டாம், ட்ரீட்டட் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு எங்களுடைய போர்டுலேருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.